அவர் எழுதுறாரு, அந்த எனக்கு படிக்கும்போது கொஞ்சம் அந்த அந்த எனக்கு பாரதி நினைவு வந்தோம். அருவருக்கத்தக்க ஆபாசங்களை அணிந்து கொண்டுதான் நாங்கள் ஆடைகளை அவிழ்க்கிறோம்னு பாலியல் தொழிலுக்கு ஆளாக்கப்பட்ட பெண் எப்படி ஆரம்பிக்கிறார்? அருவருக்கத்தக்க ஆபாசங்களை அணிந்து கொண்டுதான் நான் ஆடைகளை அவிழ்க்கிறேன். இது இதுக்குள்ள எவ்வளவு செய்தி இருக்கு தெரியுமா? குழந்தைகளைப் போல் என்னுடைய முத்தத்திலும் காமம் இல்லை. நான் சும்மா வாத்தியார் சொன்ன மாதிரி நீ பாரதின்லாம் போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி பல பேரை தமிழ்நாட்டில் கெடுத்திருக்கானோன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அது அவங்ககிட்ட எல்லாம் போக முடியாது. ஐயன் ஐயன் வேற, ஐயனை விட்டுரும் தனியா. நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். ஏன் பிள்ளைன்னு நான் பொய் சொல்லிட முடியுமா? அப்புறம் இவனுக்கு எடுத்த பாவம் எனக்கு முள்ள வந்துடும் இல்லையா? குழந்தைகளைப் போல் என் முத்தத்திலும் அந்த அந்த தொழில தள்ளப்பட்ட பெண் ஒருத்தி உள்ளத்துல என்ன இருக்குங்கிறத என்ன மருதுவரார் அது படிச்சுதான் வியப்பா இருந்து அருமையாக எழுதியிருக்கான அந்த பிள்ளை. ஒவ்வொன்றா முழுமையாக ஒரு புத்தகத்தை நான் படித்தது இவன் புத்தகத்தை தான் சமீபத்தில் படிச்சிருவோம். நான் இப்படி தான் அந்த புது கவிதை அந்த பழனி பாரதி இருக்கான்ல, உங்களுக்கு தெரியுமில்ல மருதுவரார், பழனி பாரதி அரியுமதி இவனுங்கெல்லாம் அறைக்கு வந்திருக்கும் போது தான் காசி ஆனந்தன் நறுக்குகள் எழுதியிருக்காரியா, நீங்களும் எழுதணும்னா எழுதுவோமேன்னு சும்மா விளையாட்டாக சொன்னால் அது ஒரு புத்தகம் அவன்கிட்ட இருக்கு. விபச்சாரம் ஒழிவதற்கு சர்வகட்சி கூட்டம் விளாசி முடிந்த பின்னே அம்முக்குட்டி வீட்டில்னு. கவிதையெல்லாம் ஒரு புண்ணாக்கம் கிடையாது. நிறைய படிக்கணும், நிறைய கோபப்படணும், நிறைய சிந்திக்கணும், கவிதை வந்துடும். புரியுதா? உள்ளத்துள்ளது கவிதை. உணர்ச்சி உருவெடுப்பதா மறந்துவிடாது. உணர்ச்சி, எந்த உணர்ச்சி வேகமா? ரெண்டு தான், காமம், இன்னொன்று கோபம். போதும். உன் காதல் கவிதையில் எனக்கு அந்த ஒரு வரி தான். அது முத்தமிட்டேன் தமிழாய் இனித்தது. என்ன என்ன கெடுக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணானோ தெரியுமா? தப்பிச்சிட்டான் அவ்வளோத்துலையும். நம்மளை வச்சுட்டே ரொம்ப புகழ்வானோ. என்ன மருதுறார், ஐயா தான் கம்பர்மா இலங்கவா, என்ன ஏன் கம்பர்னு தமிழ்நாட்டை பல பேரை புகழ்ந்தே ஒழிச்சிட்டான். உள்ள எத்தனை பேரை க்ளோஸ் பண்ணியிருக்கானோ தெரியுமா? தமிழர்கள் ரொம்ப விவரமானவன. சிங்கமே புலியம்மா. சிங்கம் என்ன செய்யணும் ஒரு வேலுக்கும் தெரியாது. தென்பாண்டி சிங்கமேம்மா. ஆம்பளை சிங்கம் ஒரே வேலை தான் செய்யும். அவ்வளோதான் சொல்லுவேன், அதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. அது அது வேட்டைக்கெல்லாம் போகாது. பொம்பளை சிங்கம் வேட்டையாடி கொண்டு போட்டால் அதை போய் இது சாப்பிடும். அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் லயன் ஷேர்மா. இந்த பெரிய பணக்காரனுங்க அந்த பங்கு போட்டு வச்சிருக்க தொழிற்சாலையில் ஒருத்தன் உழைக்காமலே திங்கிறவனுக்கு என்ன, அவன் லயன் ஷேர் எடுத்துட்டான்னு அர்த்தம், உழைக்காதவன் அர்த்தம். என்ன இங்கே தான் அந்த டீ நகரில் தான் தென்பாண்டி சிங்கமே என்ன ஏமல என்ன அசிங்கப்படுத்துறீங்க? நல்ல கவனிங்க, எல்லா மிருகங்களிலேயும் பெண் மிருகங்கள் தான் வேட்டையாடும், நான் வேட்டையாடாது. அதுக்கு தான் உங்கள் அருகம்புல்லுக்கு நான் சத்தம் போட்டதுங்க உங்கள் ஊரில், உங்கள் காலேஜில். நிறைய கவிதை எழுதுறாங்க பையங்க. பார்த்துட்டா செத்து போயிருவேன்னு தான் அதை பார்க்காமலே இருக்கேன். நிறைய பேர் எழுதி கொண்டு வருவான். நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கேன்டா, என்னை விட்டுருங்க, நான் சாகும்போது மொத்தத்தையும் கொண்டு வச்சு எரிச்சிருங்க என்னோட, ஏன்டா இந்த அநியாயம் பண்ணுறீங்க? ஆ? எனக்கு வந்து ஏன் பிறந்தேன்னு குழந்தைகிட்ட சில பேர் கேட்கானே, கேட்கானா இல்லையா? எனக்கு பிறகு வந்து பிறந்தேங்க. எங்கள் ஊரில் ஒரு பேர் சொல்லிட்டான், உனக்கு என்ன ஜவஹர்லால் நேருவா பிறப்பான், நான் தாவே பிறப்பேன் உன் ஸ்டாண்டர்டுக்கு, நீ பாட்டுக்கு எனக்கு வந்து பிறந்தேன் எனக்கு என்ன? அவன் அவன் கரெக்ட். அந்த பயலுக்கு அந்த மரபு மரபு சார்ந்த அணுக்கூறுகள்லாம் சின்ன பயலுக்கு தெரியுது. உமக்கு ஜீன்ஸுக்கு நான் தான் பிறப்பேன். அதை எழுதுறான். நீ என் சேய் எழுதுறையில் ஒரு எழுதுற, நீ என் ஜீன்ஸ். அதுக்கப்புறம் என்ன எழுதுனா, நீயே என் தாய். எங்கள் ஊர்லாம் பிள்ளைகளை பொம்பளை பிள்ளை கொஞ்சம் நான் எப்படி கொஞ்சம் எங்கள் அம்மை இல்லாமா, அம்மைங்க எங்கள் ஊரில் அம்மான்னா அம்மையன் தான் கூடுவான். நீ எங்கள் அம்மை இல்லைல்ல அப்படிமா. அது பிள்ளைகளை கொஞ்சணும், அதுக்கு தான் அதை எழுதுறான். பிரதம மந்திரி வந்து டிவியில் சொல்கிறார், எல்லா தாய்மார்களும் அவரவர்கள் குழந்தைகளுக்கு அவரவர்களே தாய்ப்பால் ஊட்டுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பிரதம மந்திரி வேலையால இது? ஏழை இவ்வளவு அவ்வளோ அவ்வளோ ஊட்டுவாளா? இதுக்கு ஒரு பிரதம மந்திரி அவனும் வந்து நின்று எழுதி கொடுத்தா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஐஏஎஸ் சார். நான் என்ன சொல்றேன், பால் ஊறலை என்பது பொய். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊன் உரிக்கு உள்ளொளி பெருக்கி உலப்பலா ஆனந்தமாய் அதனை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானை ஆணுனை தொடர்ந்து சிக்கன. என்ன சொல்லுது தேவாரம்? எந்த தாயெல்லாம் பால் கொடுக்கணும்னு நினைக்க அளவுக்கு அவளுக்கு பால் ஊறும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் உங்க வீட்டுக்காரன் வீட்டுக்கே வரமாட்டேக்கான. என்ன இளவுக்கு இவ்வளவு அலங்காரமும், எத்தனை கிரீம் விற்கானுவோ, டிவியில் எத்தனை விளம்பரம் அதுக்கு. அந்த பயலை அந்த பிள்ளை பார்த்து தான் அவனுக்கு அவனை பிடிக்கலையா அதுக்கு. உடனே அந்த பையன் அந்த கிரீமை வாங்கி ஒரு வாரம் தேய்ச்சான், பிடிக்கின்ட்டாள. ஏல அப்போ நாங்களாம் என்ன லூசு பயலுக்கு பிறந்தவங்களா? நாங்கள் தேய்ச்சிருக்க மாட்டோமா அப்பவுமே? என்ன ஒரு கவிதை எழுதுனா, இப்போ இன்னொன்று ஒரு கவிதையை சொல்லுவதில்லையும் ஒரு பிள்ளைகிட்டையும் தமிழ் உச்சரிப்பே இல்லையே.
ஆ என்ன மருத்துவரார், திருநெல்வேலியில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அதில் ஒரு அம்மா கூட பாட சொல்லிட்டாங்க. அவ வாலிய செந்தமிழ் வாழ்கன்ன தமிழர் வாழ்கன்ன நான் அண்ணன் நானா நிறுத்துன்ட்டேன். கோவம் வந்துட்டு எனக்கு, பாரதியார் மாதிரி நிறுத்துன்ட்டேன். விழா நடத்தணும் செத்துட்டான். அந்த அம்மா அந்த ஊரில் ஒரு பெரிய வீட்டு பொம்பளை. எல்லாம் அவள் பெரிய வீட்டு பொம்பளைன்னு எங்கள் ஆத்தாளை கொண்டுட்டு இருக்கான், நான் எப்போ பார்க்க முடியும்? அவளை போய் உட்கார. அவள் புருஷனுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை ஃபோன் பண்ணி சொன்னான், ரொம்ப நாளாக அவளை ஏதாவது பேசணும்னு நினச்சேன்னாச்சு, நீங்கள் தான் சொன்னீங்க. அப்புறம் தான் தெரியுது அந்த பையன் தான் அவளை அனுப்பிச்சே வச்சிருக்கான். அண்ணாச்சி எப்படியும் கொன்றுவார் இவளை, குடும்ப தகராறு நம்மளை வச்சு தீக்கான் இவளை என்ன பண்ண புரியுதா? ஆனால் ஓங்கி அடிச்சா அம்மானு சத்தம் போட்டுட்டேன். இந்த நில பையன் நிறைய பையன் மெட்ராஸில் இங்கிலீஷ் தான் பேசுறான். ஒரு சின்ன பையன் நம்மகிட்டே அதுலேயும் வேட்டி சட்டையை பார்த்தாலே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படி அங்கிள், ஒரு பையட்ட விமான நிலையத்தில் நான் ஒரு அரை மணி நேரம் பேசி பார்க்கேன், தமிழ்லேயே அந்த பையன் இங்கிலீஷ்லேயே பேசுதான். ஓங்கி அடித்தேன், எம்மாண்ணா எல்லாம் நம்ம பையன் தான், நம்ம பையன் தான். என்னமோ தெரியாமல் அடித்தா அம்மான்ட்டானே, அப்போ நம்ம பையன் தானே. மம்மியெல்லாம் அம்மானு கூடட்டுமா பிள்ளை? என் குழந்தைய ஒருத்தி வருத்தப்படுதா, மூவாயிரம் ரூபா செலவழிச்சு படிக்க வச்சிருக்கேன், இந்த பையன் என்ன மம்மினே கூட மாட்டாங்க. மம்மின்னா எகிப்தில் பதப்படுத்தப்பட்ட பிணம்னே இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. அவ வீட்டுக்கார இவளை மம்மின்னு கூப்பிட சொல்லுது, எதுக்காக கூப்பிட சொல்லுதான்? பதப்படுத்தப்பட்ட பிணத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருப்பதாக மகன் மூலம் உணர்த்துகிறான். ரவுடிகள், பொறுக்கிகள், சமூக விரோதிகள் எழுதுனான். எழுதிட்டு இவர்களுக்கெல்லாம் வாக்களியுங்கள், கூட்டணிகளுக்கு வாக்களிக்காதீர்கள். ஏன்னா அவன் கூட கட்டுப்பட்டுருவான். அதில் அவன் என்ன பின்பற்றிருக்கான்? என்னுடைய இதில் எழுதியிருப்பேன், கூட்டணினா என்ன எழுதியிருப்பேன்? ஊர் ஒதுக்கிய மண்டபத்தில் பிச்சைக்கார புணர்வுகள். இந்த குட்டி உதிரி கட்சி செலவர் காமத்தில் தேர்தல் ரொம்ப டக்குன்னு அவன் ஒரு கட்சி உண்டாக்கிடுவான். அவனை அப்புறம் என்ன எழுதியிருந்தேன், தே சிக்னல் பிச்சைக்காரர்கள்னு எழுதியிருந்தேன். எழுதியிருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன எழுத அந்த பக்கத்தில் எல்லா தலைவர் படத்தையும் போட்டிருக்கான். கொஞ்சம் பத்திரமாகவும் இருக்கணும். தப்பு அது, அவனுக்கு தெரியல அது இந்த நாட்டை பற்றி. அவள் அருகையில் அவள் அருகில் இருக்கையில் நான் எப்பொழுதும் அதிமுக அமைச்சர் தான் எழுதியிருக்கான். என்னடான்னு பார்த்தேன், எஸ் மேடம்னு போட்டிருக்கான். இது சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சி, இப்படி தான் நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே சொல்லிடுவேன் எல்லாத்தையும். ஆனால் என் மேலே எவனும் வருத்தப்பட மாட்டான், என்கிட்ட கோவப்பட மாட்டான். ரெண்டு விஷயம் தான் என்கிட்ட. செத்து போவேன்னு எனக்கு உறுதியாக தெரியும், எவனை பார்த்தும் பயப்பட மாட்டேன். வாழணும். இது நல்ல நாடு இல்லை. மகாத்மா காந்தியை கொண்டுட்டானுங்களே. அப்போ நான் ஒருத்தனை கேட்டேன், ஏன்டா மகாத்மா காந்தியை கொன்னேன்னு? அந்த ஆள் இருந்து சீரழிய வேண்டாமேன்னு சொல்லித்தான் அவரை கொண்டோன்னாச்சு. அவர் வேற வந்தால் அவரை எங்கேயா தேர்தலில் நின்று நாங்கள் அவருக்கு எதிராக கொண்டு ஜெயபிரதாப் நிறுத்தி அவரை தோக்கடிச்சிருவோம், அப்புறம் அந்த மனுஷன் கேவலப்பட்டுருவாங்க தான். நாங்கள் எவ்வளவு பெருந்தன்மையாக அவரை கொண்டு இருக்கோம் கானே, விவரமாக தானே பண்ணியிருக்கான். அதனால் நம்ம கோர்ஸை பாராட்டிருக்கோம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல வேலை கொண்டான் இல்லையே. அது மட்டும் இல்லை, எல்லா நடிகனும் முதலமைச்சர் ஆயிருவாங்க தானே. ஆமாம், தனுஷும் முதலமைச்சருங்க, தலைவனும் முதல தலைவாவா அவன் விஜய் அவன் முதலமைச்சர், விஜய் முதலமைச்சருங்க, அந்த கருணாசும் முதலமைச்சர் ஆயிருவாங்க தானே.
ஏண்டா காமராஜர்லாம் ராஜாஜிலாம் இருந்த இடத்துல உங்களெல்லாம் வச்சு பார்க்குற அளவுக்கு நாங்கள் கேவலமாக போயிட்டோமாடா, ஏன்டா அப்படிலாம் படுத்துருக்கீங்களே? என்ன சொன்னேன்? கொள்ளையடிக்கும் கல்வி நிலையங்களின் கூரைகளில் எல்லாம் கைகளை விரித்தபடி இயேசுநாதர், எனக்கொன்றும் சம்பந்தம் இல்லை என்று. அவர் என்ன சொல்றாரு? கீழே நடக்கிறதுக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாடா, அந்த பயிர் என்ன மேலே விட்டுருக்கான்னு. கல்வியை இலவசமாக கொடுத்தான் எங்கள் தலைவன் காமராஜ். துரைமுருகன் மந்திரி, திமுக மந்திரி சொன்னார், நான் இன்னைக்கு மந்திரியாக இருக்கேன், எம்ஏபிஎல் படிச்சிருக்கேன்னா காமராஜ் காரணம், எஸ்எஸ்எல்சி வரை இலவச கல்வி இல்லைன்னு நான் படிச்சிருக்க மாட்டேன். அவர் காமராஜர்லாம் மறக்கவே கூடாது. காமராஜருடைய பிறந்த நாளுக்காக மூணு சினிமா போடுறானே டிவியில். காமராஜ் மேலே என்ன பற்றவனுக்கு? இந்த தொலைக்காட்சியெல்லாம் பாருங்க, நான் வேண்டாங்களம்மா, ரொம்ப பார்க்காங்க. நாதஸ்வரத்தில் ஆரம்பிச்சு அதில் அந்த பரமு தங்கச்சி அந்த குடியார பைய திருட்டு பைய கூட வாழ மாட்டாங்க, அவ அம்மா எப்படியாவது வாழணுங்காளே. அந்த திருமுருகனை கொன்னான்னா அந்த டைரக்டரை, ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை குடியாரன் கூட திருடம் கூட வாழ மாட்டேன்னு சொன்னால் அந்த பிள்ளைய ஆதரிச்சு நீ வாழாதேன்னு சொன்னா பெத்ததாய் வாழணுங்க எப்படியாவது. ஏன்ட்டு ஒருத்தன் கேட்டான், அண்ணாச்சி சீரியலும் பார்ப்பேன், பார்த்தா தானே உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கலாடா, உங்களுக்காக தான் நானும் சீரியலை உட்காந்து. பெண்கள்கிட்ட வெளிப்படையாக கேட்க, எந்த தொடர் கிடையாது, பெண்களை மரியாதையாக காப்பாற்றினான். அக்கா வாழ்க்கையை தங்கச்சி கெடுக்கா, தங்கச்சி வாழ்க்கை அக்கா கெடுக்கா, மாமியாரை கொல்ல மருமக முயற்சி பண்ணா, மருமகளை கொல்லமா, பூரா பெண்களை தப்பாக தான் காட்டுறான். அவ்வளோ பொம்பளை உட்காந்து பார்க்கல. அப்போ எல்லாத்துக்கும் இதெல்லாம் செய்யணும்னு நினப்பு இருக்குது. அதனால் டிவியில் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்காளுவோ, நம்ம வீட்டில் தான் முடியல, இந்த சீரியல்லையாவது மாமியாரை கொண்டுட்டாளே மகிழ்ச்சி தான்ட்டு. இதெல்லாம் உளவியல் ரீதியிலான சங்கடம். நமக்கு மனசுக்குள்ள சங்கடங்கள் கிடைக்காத. தமிழச்சியை தவிர இன்னொரு பெண் அழகாக இருப்பதை கூட என்னால் பாரதி சொல்லணும் இல்லையா? பின்னோர் இராவிலே பெண்மை உலகின்று கண்முன்னே வந்தது கன்னி வடிவம் என்றே சற்றே களி கூர்ந்து சற்றே அருகிற் சென்று பார்க்கையில் அன்னை வடிவமடா, இவள் ஆதி பராசக்தி தேவியடா, இவள் இன்னொரு வேண்டுமடா. பின்பு யாவும் அவன் கவிதையெல்லாம் சொல்ற விதமாக சொல்லணும். அச்சமில்லை அச்சமில்லைலாம் எப்படி சொல்லணும்? எங்கள் ஊரில் ஒரு ஐயர் சுதந்திர தினத்துக்கெல்லாம் வந்து அந்த பாட்டு பாடி பாரதியாரை அவர் தான் முன்ன முதலே கொண்டிருப்பார்னா எனக்கு சந்தேகம் அவருக்கு மேலே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையேன்னாரு. இல்லை நம்ம கூலிப்படை எவனையாகட்டும் போல இந்த ஐயனை கொல்லுங்களே, இவன் பாரதியார் குடும்பத்துக்கு வேண்டாத ஐயனா இருப்பான் போல தெரியுது. அச்சமில்லை வந்து உச்சி மீது வான் இடிந்து விழுந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அப்படி சொல்லி கொடுக்கணும். இப்போ இப்போ மாதிரி இதெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது. எங்கள் காலத்தெல்லாம் காதலிக்க முடியுமா மருதுறாரு? நம்ம கல்யாணம்லாம் எப்படி நடந்தது? மணவடையில் தாலி கட்டும்போது தானே அவளை பார்த்தோம். அப்படி தானே பல பேர் மாட்டிக்கிட்டோம் எங்கள் காலத்தில். எப்படி மாட்டினோம்னு எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா பொண்ணு பார்த்தாங்க, கொண்டு மேடையில் வச்சாங்க. கெட்டுனா அப்படி கெட்டின அப்புறம் தான் ஓ இதான விஷயம் அப்படின்னு வாழ்ந்துட்டு தானே இருக்கோமா. அன்பாருங்க, அன்பின் வழியது. வள்ளுவர் சொன்னார், ஒருத்தன் உயிரோடு இருக்கான்னு நான் எதை வச்சு நிரூபிப்பேங்கிறார் வள்ளுவர். அவன் அன்பா இருந்தா தான் அவன் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம். ரொம்ப அவன் வந்திருக்கவங்களுக்கெல்லாம் சொல்றேன், பொண்டாட்டி அடிச்சா சுகம், அதெல்லாம் பட்டா தாண்டா தெரியும், அதெல்லாம் சுவைக்க தெரியல ஒருத்தனுக்கும். ஓங்கி ஒரு அடி விட்டான்னா ஒன்றும் சொல்லக்கூடாது, பட்டுக்குன்னு வரலாம். ரொம்ப நாளும் நினச்சி விடா அடிக்கணும்னு, நல்லா இருந்துன்னு சொல்லிடுறேன். அவளுக்கே அது அப்போ ஒரு வெக்கம் வரும்பார் அவளுக்கு. நீ வாழ்நாள்லேயே அவளை அப்படி வெக்கமாக பார்த்துருக்க மாட்டேன். என்ன வாழ்க்கையை ரசிக்க தெரியாமல் இருக்கானுளே. சிவாஜியை பட சிவாஜி படங்கள்லாம் பார்த்தா தான் தெரியும். என்ன மருதுறாரு இந்த இந்த பின்னால் அந்த இந்த கழுத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் வர தெரியுமா சிவாஜி கணேசன்? எல்லாம் பண்ணுங்க ஐயா, இதை சொல்லிக் கொடுக்க நான் திருநெல்வேலிலேருந்து வரணுமா? அதுக்கு என் பிள்ளை வேற செலவழிக்கணுமா? கொஞ்சுங்க ஐயா பொண்டாட்டிய. பெண்கள்ட்டையும் சொல்கிறேன், ஆம்பளை கொஞ்சுங்க, எங்கம்மா போவான்? நீங்களும் கொஞ்சம் இறக்கப்படணும். நீங்கள் இளவு இறக்கப்படாதனால பஸ்ஸில் எவ மேலையா கை வச்சுட்டு அடி வாங்குதானு வேணுவா? அது அது இன்னொன்று சொல்லட்டுமா, நாற்பது வயசுக்கு மேலே தான் ரொம்ப ஆம்பளைக்கு பொம்பளையை தேடும். அவளுக்கு அவனுக்கு தேவை. அப்போ கொஞ்சிருங்க. நான் மதுரையில் ஒரு இந்த இது ஈவிடிசிங் ஒரு விழா தினமெல்லாம் நடத்தினா, அதில் ஒரு பெண் போலீஸ் அதிகாரி, ஆட்டோ ஓட்டுற பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்ல தெரியுமா, சின்ன பையங்கக்கிட்ட சேட்டையே பண்ண மாட்டேங்காயா, நாற்பது வயசுக்கு மேலே தான் சேட்டை பண்ணதான்னா. அதைத்தான் நம்ம கிழவனுக்கு அந்த காலத்தில் நாற்பது வயசில் நாய் குணம்னா அதை தான் அவன் சொல்கிறான். காதல் பண்ணுங்க ஐயா, ஒன்றும் தப்பே கிடையாது, நம்ம வீட்டில் பண்ணணும். அந்த இளவையும் சொன்னேன், அந்த எல்லா தாய்மார்களும் அவர்கள் குழந்தைகளுக்கு அவர்களே பால் கொடுக்க வேண்டும் பிரதம மந்திரி சொன்ன மாதிரி நானும் சொல்ல வேண்டியிருக்கு. மகிழ்ச்சியா இருங்க. நான் உங்களை பார்த்தா மகிழ்ச்சியா பார்க்க நினைக்கிறேன், நிச்சயம் செத்து போயிடுவோம், அதையும் நினைவில் வச்சுக்கிடுங்க. அப்போ வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துடணும்ல. என்ன மருதுரா, நம்மளாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நமக்கு ஏதாவது கவலை இருக்கா? எங்கள் வீட்டுக்காரங்களாம் எங்கள் எங்களை பார்த்து அவங்களுக்கு, ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்களாம் எங்களை ரொம்ப ரசிப்பாங்க. இப்படி ஒரு லூசு கிடைக்கவே கிடைக்காது யாருக்கும்னு சொல்றாளவா. ஆம்பளைகிட்ட சொன்னேன், லூசுன்னு சொன்னான்னா அது டாக்டர் பட்டம் மாதிரியா? பொண்டாட்டி சொன்னான்னா, பொண்டாட்டி உங்களை தினசரி லூசு பட்டம்னு சொன்னா என்ன, நீங்கள் நூறு டாக்டர் பட்டம் வாங்கிட்டேன்னு அர்த்தம். கொஞ்சங்க பெண்கள்ட்டையும் சொல்கிறேன், செல்லம்மா அப்படி அப்படி தட்டு தட்டேன், புரியுதா? வெளியில் போயிட்டு வந்தான்னா முந்தானை வச்சு நல்ல முகத்தை தொடச்சி விடுங்க பெண்கள். துண்டு கிண்டு வச்சு துடைக்கக்கூடாது. இந்த முந்தானை வச்சு பக்கத்தில் போய் நெருங்கி துடைச்சேன்னு வைங்க, அப்புறம் நீங்கள் நாயே வளர்க்க வேண்டாம், அந்த நாயே எல்லாம் செய்யும். அதே பேப்பர் வாங்கிட்டு வரும், அதே காப்பி வாங்கி. சந்தோஷமா இருங்க. ஏன்னா வசந்தா அம்மா பேரு, அப்பா பேர் தங்கசாமி, வசந்த் தங்கசாமின்னு பேர் வச்சிருக்கான்னா அவன் பேருன்னு அதை நான் நினைக்கல, அம்மா பேரும் அப்பா பேர். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கம்மா, அன்பா இருங்கம்மா, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட அன்பா இருங்கம்மா. நமக்கு ஏதாவது ஒரு அவசரமாக சங்கடம் வந்தால் பக்கத்து வீட்டுக்காரன் தான்மா வருவான். ஜாதியாக வரும், மதம் வருமா? பக்கத்து வீட்டுக்காரன் தான் வருவான். ஒரு முஸ்லீம் டாக்டர் இருக்கிற ஊரில் பத்து ஐநூறு இந்துக்கள் இருந்தால் அவன்கிட்ட தானே போக முடியும். ஒரு இந்து டாக்டர் இருக்கிற ஐநூறு முஸ்லீம் தான் அவன்கிட்ட தானே போவான். மதம்லாம் வேண்டாமா, எல்லா கடவுளும் ஒன்று தான். தமிழன் தான்மா அதில் சரியா இருக்கான். வேளாங்கண்ணி கோயிலுக்கு போயிடுவான், நாகூர் தர்காவுக்கும் போயிட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் போயிடுவான். பாருங்க, மூணு பிரசாதம் இருக்குடா. தமிழனை மாதிரி அன்பானவன் உலகத்துல எவனுமே கிடையாதும்மா. இந்த பெருமையை நீங்க எல்லாரும் காப்பாற்றணுமா. நாங்கெல்லாம் போயிடுவோம், வயசாயிட்டே இருக்கு, போய்த்தான் திருடணும்னு வைங்களேன். என்ன ஆஸ்பத்திரியில் போகக்கூடாது.
அதில் மட்டும் நான் தெளிவாக இருக்கேன். நம்மளாவே போயிடணும் நியாயமா. மகிழ்ச்சியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியாக சாப்பிடுங்க, தேவைக்கு சாப்பிடுங்க, ஜீரணமானா சாப்பிடுங்க. பசித்து புசி நல்லா கிளவி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சில பேர் சாப்பிட்டுட்டே இருக்கான், அது கூடாது. நேற்று தற்கொலை தினம்னு வச்சுருந்தீங்கல்ல, ஔவையார் தற்கொலை பண்ணுறது சரிங்கால எத்தனை பேர் படிச்சிருக்கான்? வங்கணத்தில் நன்று வலிய வகை வாழ்வில்லா சங்கடத்தில் சாதலே நன்றுங்க ஔவையார். கஷ்டம் வந்துட்டு வச்சுக்கடா, வறுமையில ஒரு மோசமான அயோக்கியன்ட்ட போய் வேலை பார்த்து சம்பாதிச்சு நீ சாப்பிட்றத விட செத்து போங்க ஔவையார். தற்கொலை ஆதரிக்காள் ஔவையார். நேற்று தற்கொலை தினம். அந்த தினத்தையெல்லாம் ஒழிக்கணும்யா. அம்மாவுக்கு ஒரு தினம், அப்பாவுக்கு ஒரு தினம், அப்போ மற்ற தினத்திலலாம் அப்பா வடிச்சு விரட்டிடணுமா? எல்லா காலமும் அப்பா தினம் தான், எல்லா காலமும் அம்மா தினம் தான், எல்லா காலமும் மனைவி தினம் தான், எல்லா காலமும் மகளிர் தினம் தான். தனித்தனி தினம் வேண்டாம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாட்டுக்கும் உண்மையா இருங்க. செந்தமிழ்நாட்டு புறநர்களும் திக்கன் மறவர்கள் சேரன் தன் வீரர் சிந்தை துணிந்த தெலுங்கர் தாயின் சேவடிக்கே பணி செய்திரு துளுவர் கன்னடர் ஒட்டியரோடு போரில் காரணம் என்ற கலக்கு மராட்டர் பொன்னகர் தேவர்கள் ஒப்ப இங்கு பொற்படையார் இந்து சாணத்து மல்லர் பூதல முற்றிடும் வரையில் அற போர்வர்கள் யாவும் மரப்புற வரையில் மாதர்கள் கற்புள்ள வரையில் போரில் மறைவர் கீர்த்திகொள் ரஜபுத்திர வீரர் பஞ்சநதத்து பிறந்தோர் முன்பு பார்த்தன் முதல் பலர் வாழ்ந்த நன்னாட்டார் துஞ்சும் பொழுதினும் தாயின் பதத்தொண்டு நினைந்திடும் வங்கத்து என்று இத்தனை இனமும் இத்தனை மொழியும் இத்தனை மதமும் சேர்ந்து இந்த நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒற்றுமையை காப்பாற்றுங்கள். வசந்த் மீண்டும் எழுத வேண்டும், நிறைய எழுத வேண்டும்.